Ahaa Visu மையநேய அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அங்கம் வெட்டியவன் பாகம் 3. அதாவது சிவபெருமானுடைய திருவிளையாடல்களில் ஒரு பகுதியைத்தான் நாம் கடந்த 2 நாட்களாக பார்த்தோம், 2 பகுதிகளாக பார்த்தோம். இன்று இறுதியாக மூன்றாவது பாகம். அந்த சித்தன் என்கின்ற கெட்ட எண்ணம் படைத்தவனுக்கும் அவனுடைய குருவாக அவனுக்கு வாட்பயிற்சி கற்றுக் கொடுத்த வாலாசிரியனுக்கும் நடந்த போர் பற்றியெல்லாம் பார்த்தோம். கடைசியில் வாலாசிரியன் சித்தனை கொன்றுவிட்டார். அதாவது வாலாசிரியன் உருவத்தில் வந்த சோமசுந்தர கடவுள் சித்தனை கொன்றுவிட்டார். சாதாரணமாக கொல்லவில்லை. தன் கமலவல்லியின் கைகளை பிடித்த அவன் கைகளையும், கெட்ட வார்த்தைகள் பேசிய அவனது நாக்கையும், கொடூர எண்ணத்தால் பார்த்த கண்களையும் ஒவ்வொரு அங்கமாக வெட்டினான். இதான் அங்கம் வெட்டிய படலம் என்று சொல்வார்கள். வாலாசிரியன் இல்லத்தில் அவருடைய மனைவியிடம் அந்த வாலாசிரியனுடைய சிஷ்யர்கள் வாலாசிரியர் எங்கே என்று கேட்டனர். மாணிக்க மாலை வாலாசிரியர் இறைவனை வழிபட திருக்கோயிலுக்கு சென்றதாக தெரிவித்தார். அப்போது வாலாசிரியர் தனது இல்லத்திற்கு வந்தார். அவரிடம் மாணவர்கள், சித்தனை கொன்றபின் தாங்கள் எங்கே சென்றீர்கள் என்று கேட்டனர். வாலாசிரியரும் சித்தனை தான் கொல்லவில்லையே என்று ஆச்சரியத்தோடு தெரிவித்தார். அப்போது மாணிக்க மாலை வாலாசிரியரிடம் சித்தன் தன்னிடம் நடந்த முறையற்ற நடத்தைகளெல்லாம் கூறினாள். வாலாசிரியரின் மாணவர்களும் போர்க்களத்தில் வாலாசிரியர் மாணிக்கமாலை கூறியவாறு கூறி அவனை கொன்றதாக தெரிவித்தனர். அப்போது வாலாசிரியர் மாணிக்கமாலையின் துயரனை போக்க சோமசுந்தரர் தனது உருவத்தில் தாங்கி தனது உருவம் தாங்கி வந்தனை சித்தனை கொன்றதாக கூறினார். அதாவது அந்த சிஷ்யர்கள் அந்த வாட்போரில் சோமசுந்தர கடவுள் உருவத்தில் இருந்த வாலாசிரியன் சொன்ன வார்த்தைகளை எல்லாம் கேட்டதும் அவர்களுக்கு அந்த வாலாசிரியன் சோமசுந்தர கடவுள்தான் என்று புரிந்தது. அதனால் வாலாசிரியர் மாணிக்கமாலையின் துயரனை போக்க சோமசுந்தர கடவுள் தனது உருவம் தாங்கி வந்து சித்தனை கொன்றதாக கூறினார். இந்நிகழ்ச்சியை கேள்விப்பட்ட குலோத்துங்க பாண்டியன் இறைவனின் திருவருளை பெற்ற அந்த தம்பதிகளையெல்லாம் அழைத்து வணங்கி யானையின் மீது ஏற்றி ஊர்வலம் வரச் செய்து பொன்னும் பொருளும் வணங்கினார். ஆக யாருடைய கஷ்டத்தையும் துயரத்தையும் சோமசுந்தர கடவுள் பொறுத்து கொள்ள மாட்டார் என்பதற்கு அவருடைய அந்த அங்கன் வெட்டிய படலம் ஒரு சாட்சி. இதையெல்லாம் லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர்.